அம்மா,
நீ எப்பப்பா வந்த?
நீ தொழுதுகிட்டு இருக்கும் போதே வந்துட்ட. ஆமாமா, ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை தொழுகை நடத்துறல்ல, அந்த அல்லா கிட்ட என்ன வேண்டிக்கிற?
யா அல்லாஹ், என் அக்னிக்கு நீ என்னைக்கும் பக்கபலமா இருந்து அவனோட ஒவ்வொரு செயல்லையும் வெற்றி கிடைக்க செய். அதோட இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளை கொடுன்னு வேண்டிக்குவேன்.
அம்மா அம்மா, இந்த மதர் சென்டிமெண்ட் ஓகே, ஆனா அந்த மருமக சென்டிமெண்ட் வேண்டாமா வேண்டாமா வேண்டாம்.
ஹலோ,
பாட்டியோட voice. That means Agni's mother. அதாவது என்னோட அத்தை. அத்தை.
அத்தையா?
என் பேரு சீதா. இன்னைக்கு அக்னியோட லவ், நாளைக்கு உங்க மருமக.
யா அல்லா, சீதாவா? ஆ, அப்புறம்?
ஆமா. ஏய், இங்க ஏன் ஃபோன் பண்ண?
லவ் பண்ண.
நீ என்ன மென்டலா?
நீங்க என்ன லவ் பண்ணலனா நான் மென்டல் ஆவறது நிச்சயம்.
All the best.
அக்கா, அவர் உங்களை லவ் பண்ணலைன்னா நீங்க மென்டல் ஆயிடுவீங்க. நீங்க எனக்கு போன் கொடுக்கலன்னா நான் மென்டல் ஆயிடுவேன். நான் இந்த இடத்த காலி பண்ணலைன்னா இவங்க எல்லாம் மென்டல் ஆயிடுவாங்க. இது கீழ்பக்கம் கேசாண்டா.
அந்த பொண்ணு அழகா இருக்காளா?
ஆ, அழகா இருக்கா. அதுக்கு என்ன?
அதுல அவ என்ன அத்தைன்னு சொன்னா.
அவளை மருமகளாக்கி போறியா?
நீ ஒத்துக்கிட்டேனா?
அம்மா, அவ மென்டல் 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 மென்டல்.
நாங்க தண்ணி அடிச்சிட்டு இருந்தா உனக்கு ஏன் பத்திட்டு வருது? டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க மாதிரி லஞ்சம் வாங்கி தண்ணி அடிக்கல.
என்னடா சொன்ன?
நடு ரோட்ல உன்கிட்ட மாட்டின எங்க கிட்ட உன் வீரத்தை காட்டதை விட்டுட்டு தம் இருந்தா எங்க ரகுபதி எதிரில் காலேஜ்ல வந்து உன் வீரத்தை காட்டு, நாங்க அப்ப ஒத்துக்கிறோம்.
எந்த காலேஜ்? ஹலோ, நீங்க சொன்ன மாதிரியே உங்க காலேஜுக்கு வந்திருக்க. போலீஸ் யூனிஃபார்மும் இல்ல, போலீஸ் பவர்ஸும் இல்ல. கமான், என்ன செய்யணுமோ செய்யுங்க.
இது இங்க வந்து ட்ரபிள் பண்ணுது. ஹலோ, இது அக்னியோட ஜீப் தானே?
ஆமாங்க.
வாவ்!
என்ன பயந்துட்டீங்களா?
ஏய், எக்ஸ்கியூஸ் மீ, அங்க என்ன நடக்குது?
ரகுபதி கேங்குக்கும் அக்னிக்கும் தகராறு.
ஃபைட் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
இல்லைங்க, இன்னும் டயலாக்லயே இருக்காங்க.
தண்ணி அடிச்சாதான் நீங்க வீரனுங்க, இல்லன்னா அலிங்க.
ஏய் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Oh, they want to fight. Hmm, okay okay okay. Hmm, இந்த சிகரட் முடியறதுக்குள்ள உங்களை முடிச்சிடுறேன். ஏய், கையில கத்தி வச்சுக்கிட்டு என்னடா லுக் விடுற? Come on come on come on come on.
கொஞ்சம் தள்ளுங்க.
ம், கத்தியா? இல்ல, இருக்காது. மந்திரமும் இல்ல, தந்திரமும் இல்ல. டேய் கேன, கத்திய கையில வச்சுக்கிட்டு இருக்கிறது வேஸ்ட்ரா. அதை யூஸ் பண்றது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். என்னடா சப்ப பசங்களா, ஒரு அடியிலே பிளாட் ஆயிட்டீங்க.
Come on Agni, hit him, hit him Agni.
ஏய், என்னடா முறைக்கிற? அடிக்கணுமா? Come on come on come on come on come on come அடி. Hit me hit me hit me hit me. என்னடா ரிவால்வர் ஆட்டம் டிஷும் டிஷும்னு சுடுறீங்க? சுட்டா தட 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 ஏகே ஃபார்ட்டி செவன் ஆட்டம் சுடணும். இது எப்படி இருக்கு?
அக்னி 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 அக்னி, ஐயோ நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க போயிட்டே இருக்கீங்களே. லுக் மிஸ்டர் அக்னி, கடைசி தடவையா சொல்றேன், நான் உங்களை லவ் பண்றேன். நீங்க என்ன லவ் பண்ற விஷயத்த இன்னைக்கு நாலு மணிக்குள்ள சொல்லணும், இல்லைன்னா நான் செத்துருவேன்.
Driver.
This is true. ஏய் அக்னி அக்னி அக்னி.
ரகுபதி ராகவ ராஜா ராம், ரகுபதி ராகவ ராஜா ராம். ம்.
Relax. Hey, that's good. Look, criminals மாதிரி உங்களை நினைக்கல. அப்பாவி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா, என் ஃப்ரெண்ட்ஸா, என் பிரதர்ஸா உங்களை நினைச்சு அடிச்சு கேட்காம சாஃப்டா கேட்கிறேன். Try to understand me. Okay okay. டே நாயே, நான் சொல்றது உனக்கும் சேர்த்து தாண்டா. You have to listen to me. Students are the future of our nation, pillars of our society. ஒரு ராஜ்யத்தை உருவாக்குறது இளைஞர்களுங்கிற தூண்கள், அப்படித்தானே? ஆ, அப்படித்தான் அப்படித்தான். நீங்க நாலு பேரும் கூட தூண்களா இருந்து ஒரு ராஜ்யத்தை உருவாக்கலாம். ஆனா அது ராமராஜ்யம் ஆகாது. ராவண ராஜ்யம், அராஜக ராஜ்யம், ரவுடிங்க ராஜ்யம். அந்த ராஜ்யத்துக்கு ராஜா யாரு? யாரு? கோவிந்த. கோவிந்தன் தானே? ஆ ஆ கோவிந்த கோவிந்த கோவிந்தன் தான் எனக்கு நல்லா தெரியும் தெரியும். உங்க நாலு பேரையும் தூண்களா வச்சுக்கிட்டு அவன் ராஜ்யம் நடத்திக்கிட்டு இருக்கான். இந்த நாலு தூண்கள்ல ஒரு தூண் ஆட்டம் கண்டா இன்னொரு தூணை உருவாக்குவான், அடுத்த தூண் ஆட்டம் கண்டா வேறொரு தூணை உருவாக்குவான். இப்படி ஒவ்வொன்னு ஆட்டம் கண்டு எந்த பிரயோஜனமும் இல்ல. No use, no use. நானும் ஒரே நேரத்துல பேந்திரணும். அன்னைக்கு தான் அவனுக்கு இருக்கிற விட்டு. So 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 I want you four pillars to approve yourself. Okay?
இந்த பார், காலேஜ்ல கொடுக்குற லெக்சரே கேக்குறது இல்ல, உன் உபதேசத்தை மட்டும் கேட்டுருமா?
Don't don't try to tempt me. Okay? Don't try to tempt me. ஒரு ரவுடியோட பேச்ச கேட்டுக்கிட்டு நீங்க எல்லாம் வீணா உங்க பொண்ணான எதிர்காலத்தை பாழாக்கிக்கிட்டு இருக்கீங்க. பெத்து வளர்த்து உங்களை படிக்க வைக்கிற தாய் தந்தையரை மோசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. Okay okay okay. உங்களை எல்லாம் நான் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து போட்டிருக்கேன்னு தெரிஞ்சிருந்தோம் எவனாவது உங்களை காப்பாத்த வந்தானா பாத்தீங்களா? நோ, வரல, யாரும் வரல.
சார், உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காரு.
ஹலோ, பெயில் எடுக்கிறதுக்கு கோவிந்த ஆள் அனுப்பியிருக்கிறாரு.
Take care. யாரு யாரு நீங்களா?
சார் சார் சார், என் பேத்திக்கிட்ட நீங்க என்ன சொன்னீங்கன்னு தெரியல. வீட்டுல எதையோ பறி கொடுத்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கா. என்னன்னு கேட்டு பார்த்துட்டேன், வாயே திறக்க மாட்டேங்கிறா சார்.
லுக்,
என் பேத்தியை காப்பாத்துங்க சார். சார், உங்க காலை வேணாலும் பிடிக்கிறேன்.
Nonsense. Don't don't try to play with me. உன் தாத்தா பாட்டிக்கு டென்ஷன் கொடுத்தது மட்டும் இல்லாம ஏன் டைத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? நாலு மணிக்கு சாகறேன்னு சொன்னவ நாலரை வரைக்கும் சாகாம இருக்கியே. ஏன் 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 சாகறதுக்கு தைரியம் வரலையா? லுக், எப்பவும் சொல்றதை தான் செய்யணும், செய்யறதை தான் சொல்லணும்.
மிஸ்டர் அக்னி,
என்ன?
நானும் அப்படித்தான் சொல்றதை செய்வேன், செய்யறதை தான் சொல்லுவேன். நீங்க நாலு மணி வரைக்கும் வரல, நாலு ஒண்ணுக்கு நான் விஷத்தை குடிச்சிட்டேன். இப்ப கடைசி தடவையா உங்களை சந்திக்கணும்னு காத்துட்டு இருக்கேன். Agni, I love you.
ஐயோ சார், குடி முழுகி போச்சு சார். என் பேத்தி விஷத்தை குடிச்சிட்டா, அவளை காப்பாத்துங்க காப்பாத்துங்க
Shift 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 to the hospital.
Agni, I love you.
Sir, நாங்க அவளுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிட்டோம். அவளுக்கு இனி சுயநினைவு வரணும்னா அவ என்ன உளறிட்டு இருக்காளோ அதை நீங்க உடனடியா நிறைவேற்றிட்ட.
லுக்
தம்பி, தயவு செஞ்சு என் பேத்திக்கு உயிர் பிச்சை கொடுங்கய்யா.
சார், அவளுக்கு இருக்கிறது ஒரே ஒரு உயிர்.
எல்லாருக்கும் என்ன பத்து உயிர் இருக்கா? டியூட்டி பார்க்கறதுக்கு நேரம் இல்ல, இல்ல லவ் வேற பண்ணணுமா?
அக்னி, இந்த சமயத்திலேயே நீ இப்படி பேசினா எப்படிப்பா?
அம்மா, ஒரு போலீஸ் ஆபீசருக்கு சென்டிமெண்ட் இருக்க கூடாது, சென்டிமெண்ட் இருக்கிறவன் போலீஸ் ஆபீசர் ஆக கூடாதுன்னு நினைக்கிறவன் தயவு பண்ணி தயவு பண்ணி என்ன சென்டிமெண்ட் தள்ளிடாதீங்க.
சரி, இன்னைக்கு நீ அவளை காப்பாத்திட்ட, திரும்ப அவ இப்படி பண்ண மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? பாரு, நீ விரும்புறவளை கல்யாணம் பண்ணிக்கிறத விட உன்னை விரும்புறவளை கல்யாணம் பண்ணிக்கிறதா நல்லது.
Okay okay okay. ஏய், I love you.
Sir, என்ன சார் I love you விக்கிறீங்க? அந்த மாடுலேஷன் அப்படி இல்ல சார், நான் சொல்ற மாதிரி அன்பா சொல்லுங்க. I love you.
You.
ம்ம். Joe beta, Joe.
Okay,
போங்க sir.
I love you.
மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் தேவ சரதாம் சதம். மாங்கல்யதாரண முகூர்த்தஸ்து முகூர்த்தாஸ்து.